திமுகவும் Congress உம் ஒரு இணை பிரியாத நண்பர்கள் போல, அண்ணன் தம்பி போல ஒண்ணுக்கு முன்னா பழகிட்டு வந்து Congress திமுக எத்தனை சீட்டு கொடுக்குதோ, எந்த தொகுதியில நிக்க சொல்லுதோ அந்த தொகுதியில சீட்டை வாங்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு Congress டிமாண்ட் பண்ற அளவுக்கு அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பூஸ்டை கொடுத்தது யாருன்னு பார்த்தா தவெக தலைவர் விஜய். முதல் மாநில மாநாட்டில் எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு நாங்க உறுதியான முறையில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் இவங்களுக்கு டிமாண்ட் பண்றதுக்கு மிகப்பெரிய சாக்கா கிடைச்சது. இது வரைக்கும் திமுகவை தவிர்த்து வேற யாருமே Congress ஐ கூட்டணியில சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்ற சூழ்நிலை மாறி இன்னைக்கு தவெக அப்படின்ற டோர் எங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. எங்களுக்கு நாங்க கேட்கிற சீட்டையும் தொகுதியும் நீங்க கொடுக்கல அப்படின்னா நாங்க அங்க போயிருவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையும் மிரட்டலாவே வச்சாங்க. இன்னைக்கு அது மிகப்பெரிய வார்த்தை போற மாதிரி திமுகவுக்கு Congress உக்கும் நடுவில் மிகப்பெரிய மோதலே உருவாயிருக்கு. மதுரையில் இருக்கக்கூடிய தளபதி எம்எல்ஏ சொல்லியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்து நாங்கள் சீட்டு கொடுத்துட்டு இருக்கோம், 4000 ஓட்டு கூட கிடையாது இந்த Congress க்கு, நீங்க எங்களை டிமாண்ட் பண்றீங்களா, உங்களை நாங்கள் நிற்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்ல உடனடியாக பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு மாணிக்கம் தாகூர், நாங்கள் வந்து கேட்குற சீட்டை நீங்கள் கொடுக்கணும், உறுதியாக மதுரை வடக்கு தொகுதியில் நாங்கள் நிற்போம், எங்கள் தலைமைக்கு நாங்கள் வலியுறுத்துவோம், இதுக்கு மேல கூட்டணி கட்சி அப்படின்றதுனால நாங்கள் பொறுத்து போக முடியாது, இனிமேல் நாங்களும் எதிர்த்து பதிலடி கொடுப்போம் அப்படின்னு ஒரு காட்டமான பதிலடியை கொடுத்திருக்காரு. இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு முடியறதுக்குள்ள விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர், Congress எவ்வளவு நாளைக்கு இப்படி தேஞ்சு தேஞ்சு இன்னொரு கட்சியை வளர்க்கறதுக்கு நீங்க வேலை செய்வீங்க, உங்க கட்சி எப்படி வரலாறு கொண்ட கட்சி, அந்த வரலாறை நீங்க மீண்டும் படைக்கணும் அப்படின்னா நீங்க விஜயை பயன்படுத்திக்கங்க, விஜய் கூட கூட்டணிக்கு போயிருங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டை போட்டிருக்காரு. பொதுவாக Congress ஓட வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்ப கட்ட காலத்தில் மிகப்பெரிய தேசிய கட்சியாக இருந்து அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்காங்க. ஆனால் என்னைக்கு 2014 பிஜேபி ஒரு மாபெரும் வெற்றி அடைந்து இந்த நாட்டை கைப்பற்றினாங்களோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷமா பிஜேபி கட்சி எங்கெல்லாம் வராதுன்னு சொன்னாங்களோ அந்த எல்லா ஊர்லையுமே பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு. ஆனால் எந்த ஊர்லாம் Congress கட்சி வலுவாக இருந்ததோ அந்த எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு அவங்க வந்து தக்க வச்சுக்க முடியாமல் வலுவிழந்து போயிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் Congress கட்சியில தலைமையே கிடையாது, தலைமைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு, அங்க முடிவெடுக்கிறதுக்கு சரியான நபர்களே இல்லை, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. என்னதான் Congress வெளியிடங்கள்ல வந்து டம்மியா இருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல திமுகவை புடிச்சு புடிச்சு அவங்க ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை வாங்கி தக்க வச்சுட்டே இருக்காங்க. ஆனா Congress கட்சி தமிழ்நாட்டில் வளருதான்னு பார்த்தா கிட்டத்தட்ட கீழே போயிட்டே தான் இருக்கு. 2006 காலகட்டத்தில் அவங்க எங்க இருந்தாங்க, இன்னைக்கு 2026 எங்க இருக்காங்க அப்படின்றது வரலாறு சொல்லும், டேட்டா சொல்லும். இப்ப 2021 திமுக கூட்டணியில இருந்து 21 சீட்டுகளை பெற்று ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு Congress கட்சியிலிருந்து மிகப்பெரிய டிமாண்டா என்ன வச்சாங்க திமுகக்குனா, எங்களுக்கு 50 சீட்டு கிட்ட நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முதலமைச்சர் Stalin அவர்கள் கலை யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இப்ப விஜய் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால 50 கொடுக்க முடியாது, ஆனா ஒரு 30 வரைக்கும் நான் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல Congress ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், செல்வ பெருந்தகை தலைமையில ஒரு மிகப்பெரிய டீம் இருக்காங்க. அந்த பக்கம் திருச்சி வேலுச்சாமி அவர் கூட ஒரு கோஷ்டி இருக்காங்க. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, நம்ம விஜய் கூட கூட்டணிக்கு போயிடலாம், எவ்வளவு நாளைக்கு நம்ம கூட்டணி கட்சி அப்படின்றதுனால அமைதியா பொறுத்து பொறுத்து போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறது, இதுக்கு மேல நம்ம பொறுக்க முடியாது, பொங்கி எழு மனோகரா அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. இன்னொரு கூட்டம், திமுக ஒரு சீட்டு கொடுத்தாலும் கூட நம்ம நிக்கணுங்க, என்னதான் திமுக கூட கூட்டணியில இருந்தாதாங்க நமக்கு மதிப்பு மரியாதை அப்படின்னு சொல்லி இந்த கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல நம்ம திமுகவே பிடிச்சி தொங்குவோம் அப்படின்னு இன்னொரு கூட்டம் இருக்காங்க. இது எல்லாமே அமைதியாக தான் போயிட்டு இருந்தது விஜய் அப்படின்ற நபர் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா எப்ப ஒரு கட்சி தொடங்கி மாநில மாநாட்டில் நான் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுப்பேன்னு சொன்னாரோ அன்னையிலிருந்து Congress மிகப்பெரிய டிமாண்டை வைக்க ஆரம்பிச்சாங்க. வைகோ கூட வெளிப்படையா சொன்னாரு, நாங்க கூட்டணி ஆட்சியிலாம் பங்கு கேட்க மாட்டோம், இதே தான் திருமாவளவன் சொன்னாரு. ஆனா Congress விடாப்புடியாக கூட்டணி ஆட்சி நாங்க கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல போனா Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் அதே தான் சொன்னாரு, நாங்க ஏங்க கூட்டணியில பங்கு கேட்கக்கூடாது, நாங்க ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா திமுக விட்டு வர்றதுக்கு அவர் முழு மனசா திருப்தியா இல்லை. இப்ப சமீபத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்தா திடீர்னு பார்த்தா Congress தலைவர்கள் எல்லாருமே டெல்லி மேலிடத்துல போய் பேசுறாங்க, நாங்க வந்து எங்களோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் சொல்ல போறோம், கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்ல போறோம், எங்களுக்கு அதிகப்படியான சீட்டுகள் ஒதுக்கணும்னு நாங்க டிமாண்ட் பண்ண போறோம், எங்க நிறைகள் குறைகள் எல்லாத்தையுமே எங்க தலைமை கிட்ட சொல்ல போறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் போனாங்க. போயிட்டு வந்து உடனடியாக செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, நாங்க வந்து எங்க இன்டர்னல் மீட்டிங் கூட நிறைய விஷயங்கள் பேசணும், எந்த விதமான இடைஞ்சலுமே இல்லை கூட்டணிக்கு, நாங்க வந்து நல்லபடியாக தான் கூட்டணியில வலுவா இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனாலும் Congress கட்சியில் இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர் தொடங்கி வச்ச ஒரு வெடி தான் இன்னைக்கு வெடிச்சு வெடிச்சு போயிட்டே இருக்கு. கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்போம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, நாங்க கேட்க கூடாதா, திமுகவுக்கு நாங்க ஒன்றும் அடிமையா இருக்க முடியாது அப்படின்னு காட்டமா பேசினாரு. இதை தொடர்ந்து தளபதி அப்படின்ற ஒரு எம்எல்ஏ மதுரையை சார்ந்தவர், அவர் சொன்னாரு, Congress க்கு ஒரு தொகுதியில 4000 ஓட்டு கூட கிடையாது, பாவம் புண்ணியம் பார்த்து நாங்க தான் வந்து சீட்டு கொடுத்து கூட வச்சிருக்கோம், நீங்க இந்த அளவுக்கு அதிகாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களை இதுக்கு அப்புறம் நாங்க கூட்டணிக்குள்ள வச்சுக்கணுமா வேணாமா நீங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. உடனடியாக பதிலடி கொடுக்கிறார் மாணிக்கம் தாக்கூர். அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன எங்களுக்கு சீட்டு கொடுக்கறது, நீங்க பாவம் புண்ணியம் பார்த்தாலும் எங்களுக்கு சீட்டு கொடுக்க வேணாம், மதுரை வடக்கு தொகுதியை நாங்கள் உறுதியான முறையில கேட்போம், அதை நாங்கள் கைப்பற்றுவோம், எங்களுக்கு கொடுக்காவிட்டால் நாங்கள் எந்த முடிவை எடுப்போம் அப்படின்னு ஒரு காட்டமான பதிலடியை கொடுத்தாரு. சரி, மாணிக்கம் தாக்கூர் பேசினதுக்கு பதிலடி கொடுத்தார் எம்எல்ஏ தளபதி. ஆனா சம்பந்தமே இல்லாம எம்பி ஜோதிமணி எதுக்கு அவர் அட்டாக் பண்ணார்னு சொல்லி எம்பி ஜோதிமணியும் அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. தளபதி எம்எல்ஏ நாவடக்கத்தோடு பேச வேண்டும், நாங்க கூட்டணி மரபை வந்து மீற மாட்டோம், ஆனா நீங்க மீறிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொத்த பிக்சரையும் பார்க்கும்போது ஒரு கூட்டம் விஜய் கூட கூட்டணி போகணும்னு சொல்லுது, இன்னொரு கூட்டம் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லுது, இன்னொரு கூட்டம் நம்ம திமுக கிட்டே அடிமையா இருக்கலாம்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த டிராமா மொத்தத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தா சைலண்டா உட்கார்ந்து இருக்கிற தளபதி விஜய் தான். ஏன் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம கூட்டணி ஆட்சி வேணும், கூட்டணி ஆட்சிக்கு பங்கு கொடுக்கணும், இந்த மாதிரி பேசின விஷயங்கள் தான் இன்னைக்கு Congress க்கு அவங்களோட வேல்யூவை உயர்த்திருச்சு. திமுக கிட்ட அவங்க எதிர்த்து பேச முடியாததுக்கு காரணம் என்னவா இருந்ததுன்னா, நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வரல அப்படின்னா பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கா போவீங்க, அப்படி போனா உங்க கட்சிக்கு அது வந்து மைனஸா போயிரும்ல, உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு மிரட்டி மிரட்டியே அதிமுக பக்கம் போக விடாம வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இன்னொரு டோர் ஓப்பன் ஆகி விஜய் அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு, தவெக கூட கூட்டணி போனா நம்ம கணிசமான வாக்குகளை பெற முடியும், மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் யோசிக்கிறாங்க. அதுக்கு நல்ல உதாரணம் யாருன்னு பார்த்தா ஐயா செங்கோட்டையன். அதிமுக இத்தனை ஆண்டு காலம் அவருக்கு கிடைக்காத மிகப்பெரிய வரவேற்பை இன்னைக்கு இருக்கக்கூடிய தவெக இளைஞர்கள் அவருக்கு போற இடமெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய்க்கு அடுத்தபடி அவரை பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்? அவர் இது வரைக்கும் அதிமுக இருந்தாரு, ஒரு ஊழல் கட்சியில இருந்தாரு. இது வரைக்கும் அவர் மேல பல விமர்சனங்கள் இருந்திருக்கு, குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு விஜயின் தலைமை ஏற்றுக்கொண்டதுனால அவரை மக்கள் கொண்டாடுறாங்க, தொண்டர்கள் கொண்டாடுறாங்க. அதே போல Congress ல இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் நம்ம தவெக கூட போயிடலாம், சீட் கன்வர்ஷன் நடக்குமா நடக்காதா அப்படின்றத பின்னாடி யோசிக்கலாம். ஆனா Congress க்குன்னு ஒரு கணிசமான வாக்கு இருக்கு, விஜய்க்குன்னு ஒரு கணிசமான வாக்கு இருக்கு, நம்ம எல்லாருமே சேர்ந்து இன்னும் சின்ன சின்ன கட்சிகளை சேர்ந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கலாம், உறுதியான முறையில நம்ம வெற்றி வாகை சூட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இன்று காலை விஜயின் தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டி தான் இன்னும் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவர் பேசும்போது சொல்றாரு, Congress கட்சியோட வரலாறு தெரியுமா, எப்பேற்பட்ட கட்சி, ஆனா இன்னைக்கு அந்த கட்சி இன்னொரு கட்சியை வளர்க்கறதுக்காக தேய்ந்து தேய்ந்து வேலை செஞ்சு அந்த கட்சி கரைஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க பழையபடிக்கு உங்களோட வரலாறை திருப்பி படைக்கணும் அப்படின்னா விஜயை பயன்படுத்திக்கங்க, விஜய் கூட கூட்டணிக்கு வாங்க, விஜய் கூட கூட்டணிக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு ஒரு தரமான பேட்டியை கொடுத்துட்டாரு. இந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் Congress கட்சியில பல பேருக்கு தூக்கம் போயிருச்சு, பல பேருக்கு உற்சாகமா இருக்கு, திமுக எல்லாத்துக்குமே தூக்கம் போயிருச்சு. ஒருவேளை Congress கலண்டு போயிருச்சு அப்படின்னா திமுக அவ்வளவு எளிதா, டஃப் ஃபைட்டுன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளவு எளிதா அவங்க டெபாசிட்டே வாங்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் திமுக Congress ஐ டிபெண்ட் பண்ணியிருக்கு, Congress திமுக டிபெண்ட் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய Congress திமுக விட்டு வெளியில வந்துருச்சு அப்படின்னா அது எப்பேற்பட்ட கேள்விக்குரிய இவங்களோட வெற்றிக்கு உருவாக்கும் அப்படின்றது திமுக தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் நல்லாவே தெரியும். அதனால Congress கேட்கக்கூடிய தொகுதிகளை நம்ம ஒதுக்கிடலாமா, அவங்க கேட்கக்கூடிய நிபந்தனைகள் எல்லாத்துக்கும் நம்ம ஒத்து போகலாமான்ற அளவுக்கு தலைமை யோசிக்குது அப்படின்னு தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதே போல டிராமாவை தான் ஏற்கனவே ஒரு முறை திமுகவும் Congress உம் அந்த அளவுக்கு பேசினாங்க. நாங்க வந்து பிரிய போறோம், திமுக வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, திமுக உடனே Congress எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, அப்பதான் அக்கறையா ஈழ தமிழர்களுக்கு Congress துரோகம் பண்ணிருச்சு, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. உடனடியாக மேல ஐடி ரைடு நடந்துட்டு இருக்கு, கீழே வச்சு கூட்டணி பேரம் பேசி அந்த கூட்டணியில மீண்டும் போய் Congress உம் திமுகவும் ஒன்றிணைந்து அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தல் முடிவுகள் என்னன்றது ரெண்டாவது விஷயம். ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்துதான் Congress திமுக கூட்டணி அவ்வளவு ஜெல்லா இருந்தாங்க. 2016, 19, 21, 24, 26வது தேர்தல் இப்ப வந்துருச்சு. கடைசி ஒரு 15 வருஷமாவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுகவை விட Congress கீழே தான் போயிட்டு இருக்கேன்றதை யாராலையும் மறுக்க முடியாது. இதனாலதான் Congress தலைமையும் சரி கொஞ்சம் யோசிக்கிறாங்க. விஜய் தரப்புல இருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன வந்தது, கரூர் துயர சம்பவம் நடந்த உடனடியாக முதல் போன் கால் ராகுல் காந்தி தான் வந்தது. பிரதர், நான் உங்க கூட துணையா இருக்கேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொன்னார்ன்ற தகவலை அவங்க சொன்னாங்க. இதை Congress வந்து யாருமே மறுக்கவும் செய்யல, விஜய் தரப்புல இருந்து யாரும் மறுக்கல. அதே போல பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுல் காந்தியின் வலதுகரமா இருக்கக்கூடியவர், தொடர்ந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு. விஜயின் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு உடனடியாக இந்த விசில் சின்னம் பல பேருக்கு சத்தத்தை கொடுக்கும், ஊழலுக்கு எதிராக இந்த விசில் சத்தம் கொடுக்கும் அப்படின்லாம் சொன்னாரு. எந்த ஒரு இடத்துலையுமே அவர் விஜய் விட்டு கொடுக்கறது இல்லை, விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டே தான் இருக்காரு. கூட்டணி சம்பந்தமா பேசுறீங்களான்னு கேட்டா இல்ல, நான் நட்பு ரீதியாக தான் சந்திச்சேன் விஜய் அப்படின்னு கூட வெளிப்படையா சொன்னாரு. எந்த கட்சியிலேயாவது ஒரு மிகப்பெரிய தலைவருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒருத்தர் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய இன்னொரு தலைவரை போய் சந்திக்க முடியுமா? இது கூட்டணி கட்சிக்கு எவ்வளவு பெரிய அச்சத்தை கொடுக்கும். இதனாலதான் இன்னைக்கு திமுக என்ன பண்றது தெரியாம விழிப்பிதுங்கி நிக்கிறாங்க அப்படின்னு திமுக தொண்டர்களே வெளிப்படையா பேசுறாங்க. இப்ப Congress ஐ பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கால்குலேஷன் போடுறாங்கன்னா, திமுக கிட்ட ஒரு 30 சீட்டு வாங்கினாலும் அதுல ஒரு 20 ஜெயிச்சாலும் கூட நம்ம இதோட நம்மளோட அரசியல் முடிஞ்சிருமோ அப்படின்ற அச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா நாளடைவில் ஒவ்வொரு முறையுமே எண்ணிக்கையை குறைச்சு குறைச்சு போயிட்டு நம்மளும் எம்எல்ஏ நம்பர்ஸ் குறைஞ்சோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம தேமுதிக போல கரைஞ்சு போயிருமோ அப்படின்ற அச்சத்தில் இருக்கிறதுனால வெளி மாநிலங்கள்ல Congress வளருது வீழ்வுது அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Congress தனிப்பெரும்பான்மையை பெறுவதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த முறை நம்ம ஒரு சில தியாகங்களை செஞ்சுட்டு கண்ணை மூடிட்டு விஜய் கூட போனோம் அப்படின்னா 70 சீட்டு வரைக்கும் நமக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த 70 சீட்டை வாங்கிட்டு நம்ம விஜயோட சேர்ந்து பயணிச்சோம்னா உறுதியான முறையில் நம்ம 30ல இருந்து 34 சீட்டு வரைக்கும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கணக்கை போடுறாங்க. ஆனா காலம் தான் பதில் சொல்லும், மக்கள் என்ன மாதிரியான முடிவு எடுப்பாங்க, Congress விஜய் கூட சேர்ந்தா என்ன மாதிரியான பார்வை இருக்கும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா இதுல திமுக நடுங்கி போயிருக்கான்னு கேட்டா உறுதியான முறையில் அவங்க அச்சப்பட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. விஜயோட அப்பா பேசின பேட்டியும் கூட இன்னைக்கு மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. 2026 தேர்தலில் விஜய் அவர்கள் தனித்து களம் காண போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஆனா இன்னும் ஒரு சில கூட்டம் சொல்றாங்க விஜய் Congress ஓட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு, வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியில வரும். ஏன்னா இப்ப சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு பல பேரும் முயற்சி பண்ணுவாங்க, வேலை செய்வாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் முதல் நோக்கம் என்னன்னா திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே அவருக்கு எதிரி அப்படின்றத உறுதியா இருக்காரு. அவர் சொல்வது போல Congress கட்சி ஒருவேளை தவெகவுடன் இணைந்து பணியாற்றினால் 2026 தேர்தலில் மிகப்பெரிய பார்வை மக்களிடமிருந்து Congress பக்கம் திரும்பும். அதே நேரத்தில் Congress கட்சிக்கும் பலனளிக்கும், விஜய் கட்சிக்கும் பலனளிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 தேர்தல் களம் திமுக Congress கூட்டணியா அல்லது தவெக Congress கூட்டணியா என்று.